Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பை ஜூன் பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மூன்றாம் தேதிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பள்ளிகள் திறக்கப்படும் ஒரு சில மாவட்டங்களில் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்று வந்து பள்ளிகள் திறக்கப்பட வேண்டியது. ஆனால் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பை ஜூன் பத்தாம் தேதி ஒத்தி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தற்போதைய சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினேழாம் தேதி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஜூன் பதினேழாம் தேதி பள்ளிகள் வந்து திறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து போஸ்ட்பான் பண்ணி ஜூன் பதினேழாம் தேதிக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறதா சொல்லி ஊடகத்தலங்களில் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. தமிழகத்தில் ஜூன் பதினேழாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி அரசு பள்ளிகளும் மாநில பாடத்திட்ட பள்ளிகளும் திறக்கப்படும் என்று தமிழக பள்ளிக்கல்வி அறிவித்திருந்தது. தமிழகத்தில் கடந்த வாரம் மாநிலத்தில் பல பகுதியில் மழை பெய்தாலும் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. கடுமையான வெயில் காரணமாக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் நிலவி வருகிறது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை வந்து ஜூன் மூணாவது வாரம் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். இந்த நிலையில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியினை பள்ளிக்கல்வித்துறை தள்ளி வைத்து தள்ளி வைத்துள்ளது. கோடை வெப்பத்தை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் ஜூன் பதினேழாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டுகளை காட்டிலும் வெயில் எப்போதும் இல்லாமல் இந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்திலே வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்புங்கிறது மாணவர்களுடைய உடல்நலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோடை விடுமுறைக்கு பிறகு தமிழ்நாட்டில் மாநில கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் அரசு தனியார் பள்ளிகள் ஜூன் பதினேழாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து சொன்னதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைமும் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டென் வந்து போஸ்ட்பான் பண்ண போகிறாங்க. மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ மறக்காத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.